அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மேச ராசி பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு நட்சத்திர கர்ம சாப பலன்கள் காண்போம். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னிரெண்டு ராசி கட்டங்கள், ஒன்பது நவகிரகங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய சாபம் உண்டு. அதே மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் ஒம்பது நவகிரகங்களுடைய சாபம் உண்டு. மண்ணில் மனிதனாக பிறந்த அனைவருக்குமே முன் ஜென்ம கர்ம சாபம் இல்லாமல் மண்ணில் மனிதனாக பிறப்பெடுக்க முடியாது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரனுடைய கர்ம சாபம் உண்டு. உங்கள் வாழ்க்கையில் இந்த கர்ம தோஷ பலன் எப்படி வேலை செய்யும், உங்கள் வாழ்க்கை முன்னேற்றம் சந்திர பகவானுடைய கர்ம சாப வழியில் எப்படி எதன் வழியில் தொந்தரவு செய்யும் அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து பலன்கள் காண்போம். பரணி நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய முதல் நட்சத்திரம். காலபுருஷனுக்கு முதல் வீட்டில் இரண்டாவது நட்சத்திரமாக முழு நான்கு பாதமும் அமர்ந்திருக்கிறது. நவாம்ச கட்டத்தில் சிம்ம ராசியில் முதல் பாதம், கன்னி ராசியில் இரண்டாவது பாதம், துலாம் ராசியில் மூன்றாவது பாதம், விருச்சிக ராசியில் நான்காவது பாதம் அமர்ந்திருக்கும். பரணியில் பிறந்தால் தரணி ஆழ்வார்கள் என்று பழமொழி உண்டு. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பூமியில் இருக்கக்கூடிய விலங்கினத்திலேயே பெரிய விலங்கினத்தை கொண்ட முதல் நட்சத்திரம் பரணி. பரணியினுடைய விலங்கினம் வந்து ஆண் யானை. பரணி நட்சத்திரத்தினுடைய கணம் வந்து மனுஷ கணம். சுக்கிர பகவானுடைய முதல் நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் பிறக்கும் போதே தாய்க்கு அதிக கஷ்டங்களை கொடுத்து தான் பிறக்கும். பரணி வந்து உக்கிரமான நட்சத்திரம். பரணியில் பிறந்தவர்கள் இவருடைய வாழ்க்கையில் இவருடைய திறமைக்கு தரணி ஆளும் அமைப்பு உண்டு. அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் போலவே பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்ப பாரம் சுமக்கக்கூடியவர்கள். பெற்றோர்களுக்கு உறுதுணையாக இருந்து குடும்ப பாரம் சுமக்கக்கூடியவர்கள். மற்றவர்களை கவரும் உடல் முகத்தோற்றம் கொண்டவர்கள்.
நல்ல கம்பீரமான அழகான முகத்தோற்றம், உடல்வாகு கொண்டவர்களாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். நல்ல பேச்சாற்றல் கொண்டவர்கள். இனிமையான பேச்சு, குரல் வளம் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அதே வழியில் நான் சொல்வது தான், நான் பேசுவது தான் சரி அப்படின்னு எகடாவட்டமாக விதண்டாவாதம் பேசக்கூடியவர்களாகவும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். எப்போதுமே எந்த கால நேரத்திலுமே பரணி நட்சத்திரத்தினுடைய வீடு வந்து செவ்வாயினுடைய வீடு. இவர்கள் செய்கின்ற தவறை ஒருபோதும் ஆமாம் அப்படின்னு ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். இவர்களுடைய உடல் அமைப்புக்கு ஏற்றவாறு நடிகர் நடிகைகள் சினிமா துறையில் கலைத்துறையில் ஜொலிக்கிற அமைப்பும் இவர்களுக்கு உண்டு. எல்லா விஷயங்களையும் அறிவார்கள். மற்றவர்களிடம் வேலை வாங்குவதிலும் பரணி நட்சத்திரக்காரர்கள் வல்லவர்கள். செவ்வாயினுடைய வீடாக இருக்கும்போது இவர்களுக்கு ஆத்திர அவசர கோபதாபம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். தனித்த யானை மதம் பிடிச்சிச்சின்னா காட்டையே அழித்து விடும். அது மாதிரி இவர்கள் கோபம் வந்துச்சுன்னா பொங்கி எழுந்து விடுவார்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உணவை வந்து ருசித்து ரசித்து சாப்பிடக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. எல்லோரையும் அனுசரித்து செல்வார்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நில பூமி சொத்துக்கள், விவசாய நிலம் இருக்கும். ஆடு மாடு கால்நடை கோழி அப்படின்னு மற்ற உயிரினங்களையும் பராமரிக்கக்கூடியவர்கள். நிர்வாகத்திறன் உடையவர்கள். சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமாக இருக்கும்போது காதல் காமம் இவர்களுக்கு மிகுதியாக இருக்கும். சந்திர பகவானுடைய கர்ம சாபம் பெற்றதால் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மர்ம நோய், சர்க்கரை நோய், தெரியாத அறியாத நோயெல்லாம் வருவதற்கான வாய்ப்புண்டு. இவர்கள் தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்ளும் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் நல்ல அழகு, நல்ல அறிவு, அமைதியானவர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் கணவரை அடக்கி ஆளும் தன்மை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் கட்டுப்பாட்டில் இவருடைய கணவர் இருப்பார். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் சுய தொழில் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். காவல்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் வேலையிலும் இருப்பார்கள். அரசு அரசியலிலும் ஜொலிப்பார்கள். பரணி நட்சத்திரம் மேச ராசியில் இரண்டாவது நட்சத்திரமாக சுக்கிர பகவானுடைய முதல் நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது.
சந்திர பகவானுடைய கர்ம சாபம் கொண்டது. சந்திர பகவான் காலபுருஷனுக்கு நான்காவது வீட்டின் அதிபதி. இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் ஒம்பது நவகிரகங்களுக்கும் சந்திரன் வந்து தாய்க்காரகன். சந்திர பகவானுடைய சாபம் பெற்றதால் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்போதும் மனம் ஒரு நிலைப்படாது. பரணி நட்சத்திரத்தின் கணம் வந்து மனுஷகணம். ஒரு நேரம் தேவர்களைப் போல் தேவகணம் போல் பொறுமையாக நிதானமாக செயல்படுவாங்க. ஒரு நேரம் ராசச கணம் போல் கத்தி கூப்பாடு போடுவாங்க. சந்திரனுடைய கர்ம சாபம் பெற்றதால் இவர்களுடைய மனம் ஒரு நிலைப்படாது. சந்திரன் வந்து தாய்க்காரகனாக இருக்கும்போது இவர்களுக்கு வந்து தாய்மை பேறு அடைவதில் தடங்கள் ஏற்படும். திருமண வயதில் சரியாக காலகட்டத்தில் திருமணம் நடக்காது. காலம் கடந்து திருமணம் நடக்கும் அல்லது இரண்டு தாரம். சந்திர பகவானுடைய கர்ம சாபம் பெற்றதால் இவர்களுக்கு வந்து மூன்றாவதாக வரக்கூடியது சந்திரமகா திசை. இது வந்து பத்தாண்டு காலம். பெரும்பாலும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சந்திரமகா திசையில் தாயாரை விட்டு பிரிந்து, வீட்டை விட்டு பிரிந்து உள்ளூரோ வெளியூரோ வெளிநாட்டிலோ தங்கி வேலை பார்க்குற மாதிரி படிக்கிற மாதிரி வீட்டை விட்டு தாயை விட்டு பிரிக்கும். தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் ஏற்படும். மூன்றாவதாக வரக்கூடிய சந்திரமகா திசை சந்திரனுடைய சாபம் பெற்றதால் நிலபுல சொத்துக்களில் விரயங்கள் ஏற்படும். தாய் மாமன்கள் வழியில் விரோதங்கள் ஏற்படும். சந்திரமகா திசையில் பெரும்பாலும் சுப காரியங்கள் பரணி நட்சத்திரக்காரர்களுடைய குடும்பத்தில் தடைபடும். பரணி நட்சத்திரத்திற்கு சந்திரனுடைய சாபம் இருப்பதால் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு மூன்றாவதாக சந்திரமகா திசை வரும்போது இது வந்து திருமண வயதில் இருக்கிறார்கள் என்றால் திருமணம் வந்து தாமதப்படும். பெரும்பாலும் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இளம் வயதில் சரியான கால நேரத்தில் திருமணம் நடப்பது கடினம். நீங்கள் வந்து பிடிவாதமாக இது வேணாம் அது வேணாம் அது வேணான்னு நீங்களே காலத்தை கடத்தக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த சந்திர மகாதிசை பெரும்பாலும் மன வேதனையும் சுகக்கேடையும் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படுத்துகிறது. சந்திர பகவானுடைய கர்ம சாபம் பெற்றதால் தாயார், உடன் பிறந்த அக்கா தங்கை, வயதில் பெரிய பெண்களுக்கு பரணி நட்சத்திர அன்பர்கள் மதிப்பு மரியாதை கொடுக்க வேண்டும். பெண்களிடமிருந்து சாபமோ அவமரியாதையோ ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. பெண்களை சங்கடப்படுத்துவது, பெண்களை வந்து கெட்ட வார்த்தையால் அசிங்க அசிங்கமாக பேசுவது பரணி நட்சத்திரக்காரர்கள் தவிர்க்க வேண்டும்.
சந்திரனுடைய கர்ம சாபம் பெற்றதால் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மனம் ஒரு நிலையில் தெளிந்த முடிவுடன் செயல்படும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்ல முன்னேற்றங்களை அடையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.